உங்களை என் சேனலுக்கு வரவேற்கிறேன். This video sponsored by buymote e shopping app. இந்த ஆப்பில் உங்கள் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் குறைந்த விலையில் வாங்க முடியும். நீங்கள் இந்த ஆப்பை பிளே ஸ்டோரில் buymote இ ஷாப்பிங் என்று டைப் செய்து பயன்படுத்தவும். நீங்கள் வாங்கும் மளிகை பொருட்கள் 7 நாட்களில் உங்கள் வீடு வந்து சேரும். மேலும் தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது வீடியோக்குள் போகலாம்.
இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பறவையை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் தெரியுமா? குயில். அதாவது குயில் அழகாக பாடும் பறவை இனத்தை சேர்ந்தது. இது மற்ற பறவையை போல இதுக்கு கூடு கட்ட தெரியாது. இது இந்தியாவில், இலங்கையில் போன்ற நாடுகளில் வசிக்கும். பாருங்க, இதோட குரல் எவ்வளவு இனிமையாக இருக்குன்னு இதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்க, கேட்டிங்களா எவ்வளவு இனிமையாக இருக்குன்னு? இந்த குயில் ஆள் அத்திப்பழம் முதல்ல இவற்றையெல்லாம் சாப்பிடும். பூச்சிகளையும் மயிர்கொட்டிகளையும் இது சாப்பிடுது. இது காகத்தின் கூடுல போய் முட்டையிட்டுட்டு வந்துடும். அப்புறம் காகம்தான் அடை காக்கும். முதல்ல பார்க்கறதுக்கு அந்த குஞ்சிகை காகத்தின் குஞ்சிகை மாதிரி தான் இருக்கும். அப்புறம் பெண் குயில் தான் அவ்வளோவா நல்லா பாடாது. ஆண் குயில் நல்லா பாடும். ஆண் குயில் தான் குரல் ரொம்ப இனிமையாக பாடும். இந்த குஞ்சிகை முதல்ல பார்க்குறதுக்கு கேட்குறதுக்கு கட்டை குரலில் காகத்தோட குரலில் தான் பாடும், பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து அது சரியாக மாறிடும், குயில் குரல் மாதிரி மாறிடும். இது பழங்களை தான் விரும்பி சாப்பிடும். அப்புறம் கம்பளி புழு, பூச்சி முதல்ல சாப்பிடும். இது உடலில் நிறைய கொழுப்பு சேமித்து வச்சுருக்கும். இதனால் இதன் ஊனை விரும்பி சாப்பிடுவாங்க. இது காகத்தை விட சிறியது, ஆனால் உருண்டு திரண்டு இருக்கும். பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். இதோட வால் பாருங்க, ரொம்ப அழகாக நீண்டு இருக்கும். ஆண் குயில் கருப்பாக இருக்கும். பெண் குயில் அடிப்புறம் நிறம் வெள்ளை, ஒரு மாதிரி பழுப்பு எல்லாம் சேர்ந்து இருக்கும்.
உடல் முழுவதும் கருப்பு திட்டு வந்து முத்து முத்தாக காணப்படும். இது வந்து காடுகள், வீட்டு தோட்டம், தோப்பு, அதாவது மா, தென்னை, பலா போன்றவற்றை இது காணப்படும். அப்புறம் வந்து இது வந்து தென்னாசிய நாடுகளில் பெரும்பாலும் காணப்படும். இது வந்து மற்ற கூடு கட்டாமல் மற்ற பறவைகளின் கூடுகளில் தான் இது முட்டையிடும். பெரும்பாலும் காகத்தின் கூடுகளில் முட்டையிடும். இதோட முட்டை வந்து பச்சை நிறத்தில் இருக்கும். இது அநேகமாக சீக்கிரமாகவே பொரிச்சு.
இது குயில்கள் வந்து ஆண் பெண் இரண்டுமே சோம்பேறித்தனமான பறவைகள். இது எப்பொழுதும் சில நேரங்களில் பார்த்திங்கன்னா மரத்தில் மேலே ஒளிஞ்சிக்கிட்டு தூங்கிக்கிட்டு தான் இருக்கும். ரெண்டாவது வந்து இது காகத்தின் கூடு மட்டும் இல்லாமல் சில சமயங்களில் கரிச்சாங்கூடுகள்லையும் முட்டையிடும். காகம் வந்து குயிலின் முட்டையை அடைகாத்து குஞ்சு பொரிக்கும்போது குஞ்சு பொரிக்க தொடங்க ஆரம்பித்த உடனே அது காகம்னு அது குயிலோட இது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதை கலைச்சிரும். இது வந்து குயில் வந்து குக்கூஸ் என்ற குடும்பத்தை சேர்ந்த பறவைகள். இந்த இன பறவைகள் அனைத்துமே பிற பறவைகளினுடைய கூடுகளில் தான் முட்டையிடும். இதோட இனப்பெருக்க காலம் வந்து ஏப்ரல் ஆகஸ்ட் மாதம். ஏப்ரல் ஜூன் மாதங்கள்லேயும் இது முட்டையிடும். இதோட முட்டை வந்து இளம் சாம்பல் நிறத்தில் இருக்கும். அப்புறம் வந்து இந்த குஞ்சு அடைகாத்து வெளியே வந்த உடனே குயிலின் குஞ்சுக்குமே சேர்த்து காக்கை வந்து இரை கொடுக்கும். சில நேரங்களில் கூட்டிலிருந்தே குயிலின் குஞ்சுக்கு வந்து அப்போ அந்த பறவையோட இதிலிருந்து இதுக போய் உணவும் கொடுக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு அது வந்து குரல் இதாக தான் தெரியும். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குரல் வந்து குயிலின் குரலை அதுக்கு கிடச்சிரும். இது வந்து பொதுவாக எல்லா இடங்கள்லையுமே நல்லா அழகாகவும் இருக்கும். எந்த இடத்துலைனாலும் உட்காந்துருக்கும். மரங்கள்ல இருந்து அடிக்கடி சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதோட சவுண்டு மட்டுமே நமக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்.